சர சர தானே வாங்கி வச்சு. ஏய்,
என்ன காலி பாட்டில் வச்சுனுங்கிறா?
இதெல்லாம் வேற சாப்பிட்டுக்கிறா? அடோ போவி, என்ன சாப்பிட்டேன் எனக்கு தெரியும்.
ஓ ஆ திரும்பி திரும்பி என்னையே சொல்லுங்கிறா. நான் இப்போதான் வந்து கம்முன்னு உட்காந்துக்கிறேன்.
நீ தான் இருக்கேங்க, நீ தான் சாப்பிட்ட.
ஓ
எனக்கு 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 தெரியாது, எனக்கு சரக்கு வேணும்.
நான் நீ நான் உன் மேலே தான் சந்தேகமாக.
ஐயோ சாமி, நான் சரக்கு பிடிச்சிரும் போல இது. எனக்கு சரக்கு சாப்பிடலாம். ஐயோ கடவுளே, எவ்வாறு சோதிக்கிற. ஐயோ சாமி, நீ எனக்கு வேணாம், சுத்தமாக வேணாடா.
நான் வரது மாதிரி யாருன்னா வந்து எடுத்து போயிருப்பாங்க.
இந்த மாதிரி வேலைன்னா எனக்கு பண்ணா எனக்கு சுத்தமாக வேணாடா. எனக்கு ட்ரிப்புக்கே வேணாடா நீ. எனக்கு எனக்கு வந்து ஆமாமாடா, எனக்கு இதுதான்டா முக்கியம்.
இந்த சாதாரண ஒரு விஷயத்துக்கு போய் நான் வேணான்றனும். ஓ வேற அது
ஐயோ பாப்பாப்பா, சரக்கு சாப்பிட்ணும்ப்பா.
காலையிலேயே ஆரம்பிச்சிடுறானுங்க அவனுங்களா. என்னத்த சொல்றது?
நம்ம ரெஸ்ட் எடுத்தாச்சு. நம்ம எத்தனை ஒரு லாட்டாச்சு, சாமிங்கெல்லாம் போயிருக்காங்க. நம்ம கொஞ்சம் சாப்பிட்டுக்கலாம், லைட்டாக சாப்பிட்டுக்கலாம்,
ஆக்சிஜன் இல்லாமல் கூட நாம் வாழலாம், ஆனால் ஆல்கஹால் இல்லாமல் நம்மால் வாழ முடியாது.
லைட்டாக ரெஸ்ட் எடுக்கலாம். எப்படியும் அவங்க நைட்டு தான் வருவாங்க. நம்ம அதுக்குள்ளே கொஞ்சம் லைட்டாக சாப்பிட்டுக்கலாம். கில்லு பையனை வேறு நம்ம வண்டியில் சொல்லிட்டோம், வருவான் போல இருக்கு. சரக்கு ரெடியாக இருக்குது. சைடிஷ் வேணுமா? சைடிஷ் ரெடியாக இருக்குது. ஐயோ, இவனு வேறு ஃபோன் வேறு நச்சு நச்சு நச்சுன்னு பண்ணிகிட்டே இருக்கானுப்பா. ஐயோ, ஓனர் பண்ணுறாரு. ஆ அண்ணா சொல்லுங்கண்ணா. ஆ ஆமாங்க ஆமாங்க அண்ணா. ஆ வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேங்கண்ணா, நான் வந்துட்டேங்கண்ணா. பார்க்கிங்கில் விட்டாச்சுங்கண்ணா வண்டியை. ஆ நல்லபடியாக வந்தாங்களே, எல்லாம் சாமியெல்லாம் நல்லா பார்த்தாங்க, எல்லாமே பண்ணாங்க, நல்லா பண்ணியிருக்காங்கண்ணே. ஆ ஒருத்தவங்க பார்க்கிங் லோக்கல் பார்க்கிங்கில் இருக்குங்கண்ணா அண்ணா. ஆ சரி சரிங்கண்ணே. எப்படி?
அல்ல இல்ல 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 இல்ல.
ம் ஆ ஆமாங்கண்ணா, நான் பார்த்தாச்சுல. டீசல் அங்கே போட்டாச்சு நான்.
யார்கிட்ட பேசுங்கிறாரு?
ஆ டீசல் போட்டுட்டு பார்த்துட்டு பார்த்துட்டு தான் வந்திருக்கேன்.
அட சரக்கு
எப்படி பண்ணுறது ஒன்றும் புரியல. ஆ ஆமாங்கண்ணா, டோல்கேட்லாம் வாங்கிட்டு வந்தாங்க, அவங்களே வாங்கிட்டு வந்தாங்க, எல்லாத்தையும் பண்ணாங்க.
புரியாதப்ப அதெல்லாம் விளங்குறவனா தண்ணி தண்ணியமா தான் இருப்பான்.
நான் பேசணும்னு நினச்சேன், பேச முடியல. கால் பண்ணணும்னு நினச்சேன், கால் பண்ண முடியல.
தண்ணியா தான் அவன், தண்ணி தான் ஓடுது உடம்புல, ரத்தம் ஓடல, சாராயம் ஓடிக்கிட்டு இருக்கான்.
என்ன பண்ணுறது தெரியலங்கண்ணா.
உனக்கு தெரியுமா உனக்கு முதல்ல?
ஆ சரி சரிங்கண்ணா, நான் கீழே இறங்கிடுறேண்ணா. நான் இன்னைக்கு இன்னைக்கு நைட்டு தானே வருவாங்க அவங்க. நைட்டு வந்த பிறகு காலைல ஆ ஆ காலைல வந்து கால் பண்ணுறேண்ணே. மலை இறங்கிட்டோன்னா கால் பண்ணுறேண்ணே. ஓகே ஓகே அண்ணா, ஓகே அண்ணா, சரிங்க அண்ணா, ஓகே அண்ணா.
இது ஆக்ஷன் மேடம்.
வச்சுட்டுங்களா?
நான் வேணாண்ணா, வேலை வேலை முடிச்சிட்டோண்ணா.
ஏய், நீ எப்படா வந்த?
நல்லா முடிஞ்சிச்சு. நான் வேலை பெட்டு கண்டிச்சானோ.
ஏ பின்னாடி அதெல்லாம் டிக்கியெல்லாம் கொஞ்சம் மூட்டு வந்துட்டியா?
ஆ லாக் பண்ணேண்ணா. ஊர் மட்டும் குப்பைண்ணா. ஓ போ எடுக்கிறதுக்குள்ள போது போதுன்னு ஆயிடுச்சுண்ணா.
ஐயோ. ஆ ஆமாடா, அந்த இதுவெல்லாம் போட்டிருந்தாங்கடா மேலே கேரியர்லாம் போட்டிருந்தாலும் அதெல்லாம் பார்த்தியா?
ஓ இவ்வளோ வாட்டர் can குப்பை.
ஆமாடா, அதெல்லாம் பார்த்தா நல்லபடியாக வந்துட்டோம் நம்ம.
ஓ ஆ முடிஞ்சிச்சுண்ணா. அதனால் நல்லா தோசைண்ணா.
டே தம்பி, சாப்பிடல வேறு, நீ வேறு, ரொம்ப வேறு இதுவாக போயிடுச்சு.
ஆ ஒரே பெண்டு கண்டிச்சுண்ணா. நைட் வர்றது கண்ணு மூச்சுனா தான்
ஐயோ, அது வேறு. ஆமாம் ஆமாடா, ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுடா, என்னடா பண்ணுறது.
சீசன் முடிகிற.
சரிடா, அண்ணன் கொஞ்சம் லைட்டாக சாப்பிட்டுக்கிறேன்.
ஆ
என்ன சரக்குலாம் வாங்கி
சர சர தானே வாங்கி வச்சு. ஏய்
என்ன காலி பாட்டில் வச்சுனுங்கிறா?
அடா காலியா இருக்கு.
நோ எந்த குஸ்தியானா?
ஏய்
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
என்னடா சொல்ற?
இந்த இடம் தான் தெரியலிங்கான இடம். மனசை தேத்திக்கங்க, பயந்துறாதீங்க.
நான் வரது மாதிரி குஸ்திற மாதிரி இதெல்லாம்.
டேய் இல்லடா, நான் எடுத்து வச்சடா புல்லு இங்க.
இங்க வச்சா இங்க இருக்கும். ஏன்னா நான் தூக்கத்துல இருக்கிறேன்.
டேய் யார்
என்னன்னா
ஐயா, என் நிலைமை ரொம்ப மோசமா இருக்குங்க. சொல்லவும் முடியல, மெல்லவும் முடியல.
எடுத்து குடிச்சான்?
குஸ்து தான் நான் ஃபோன் பேசியிருப்பா, குஸ்து தான் ஃபோன் பேசியிருப்பா.
என்னடா நடக்குதுங்க? இல்லடா நான் எடுத்து வச்சுட்டேன், இங்க புல்லு எடுத்து வச்சுட்டேன் நானு. ஐயோ எனக்கு ரொம்ப பிடிக்குமே. ஐயோ
ஓ பாட்டி யாருன்னா எடுத்து குடிச்சிட்டாங்களா? இல்லைம்மா,
டேய் நீ யாரா சாப்பிட்டியா?
What nonsense you are talking about me? ஒரு ஜென்டில்மேனை பார்த்து கேட்கிற கேள்வியா இது?
அப்புறம் நான் கைவிட்டு வரேன்.
டேய் என் உனக்கு மேலதான் சந்தேகமா இருக்கு எனக்கு.
ஓ நான் அப்படிலாம் பண்ணாத.
நான் எடுத்து வச்சுட்டாடா புல்லு முதலுக்கு எடுத்து வச்சுட்டாடா, சைடு எல்லாம் எடுத்து வச்சு இதெல்லாம் வேற சாப்பிட்டுக்கிறேடா.
நானும் உனக்கு
அடோ போவி. டேய் இதெல்லாமே போச்சடா. ஐயோ ஐயோ கடவுளே, மலையில ஒண்ணுமே இருக்காதாடா, எனக்கு எதுவுமே கிடைக்காதா? சரக்கு சாப்பிடாம என்ன வண்டியை ஓட்ட முடியாதா?
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
ஓ நீ தானா குச்சிக்கிற.
ஐயோ என் உயிரே தானாடா, ஏன்டா இப்படி பண்ற? ஏன்டா நீ நீ என்ன சாப்பிட்ட எனக்கு தெரியும்.
ஓ ஆ திரும்பி திரும்பி என்னையே சொல்லுங்கிறா. நான் இப்போதான் நான் வந்து கம்முன்னு உட்காந்து ஃபோன் பேச சரி ஃபோன் பேசுறேன்னா இது பண்ண.
டேய் அப்ப அப்ப யார் அப்ப யாரு யார் இருக்காங்களா பாரு, அங்காடா இருக்காங்களா பாரு, இங்கே யார்? நீ தான் இருக்கீங்க,
தேவையா எனக்கு இந்த வேண்டாத வேதனை?
ஓ நான் சொல்கிற மாதிரி கேளுண்ணா.
நீ தான் சாப்பிட்ட.
நீ என்ன பண்ணியிருப்ப, ஃபஸ்ட்டே குச்சிட்டு இருப்ப, ஃபோன் பேசலாம் வந்துட்டு இருப்ப.
ம் ஏய் நான் ஓனர் பண்ணாரு ஃபோனு, நான் பேசிட்டேனுங்க.
அதெல்லாம் ரைட்டு.
நீ நீ எப்போ வந்தேன்னா எனக்கு தெரிய தெரியாது. நீ வந்து இருக்கீங்க இங்கே.
நல்லா ஞாபகம் நல்லா ஞாபகம் பற்றி பாரு.
ஏய் நான் ஃபுல் ஃபுல் சரக்கு எடுத்து வச்சுனேன். நான் என்ன அப் அப் அப்போ ரெண்டு கண்ணு எனக்கு குட்டியா?
ஃபுல் சரக்கு இரு இரு இது ஃபுல் சரக்கு வச்சிருப்ப, குச்சிருப்ப, அப்புறமா தான் ஃபோன் வந்திருக்கும்
ஆ நான் சாப்பிடவே இல்லைடா, நான் இப்போ தான் எடுத்து வச்சுட்டு இருக்கேன்.
அப்படின்றா. அப்போ நான் திருன்றா.
அப்படி என்றல்லடா, அப்படி தான்டா அது, அப்படிதான் நான் இப்போ தான் எடுத்து வச்சுட்டு அது ஓனர் ஃபோன் வச்சு நான் ஃபோன் பேசிட்டு இருக்கேன்டா.
நோ
அப்பா என்னடா அப்படி குடிச்சிட்டு இருக்க, மொத்தமே எடுத்து ஏடா கொஞ்சமாவது வச்சுக்கிறேன்டா. ஏடா ஒரு டிரைவருக்கு பண்ணுற ஒரு துரோகமாடா இது. என்னடா ஒரு நல்லது பண்ண மாட்டேடா.
நோ நான் எடுக்கிறேன்.
நான் என்னடா உனக்கு சோறு போடலையா?
ஆனா நோ
என்னடா பண்ணல உனக்கு? எல்லாத்தையும் கேட்டதெல்லாம் வாங்கி கொடுக்குறாடா.
நோ நீ வந்துட்டு இருப்பண்ணா, நீ தானே போட்டிருக்கோ.
என்ன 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 பட்டினியா போட்டியாடா நீ? டேய் உன்னை டேய் எனக்கு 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 தெரியாது, எனக்கு சரக்கு வேணும், எனக்கு தெரியவே தெரியாது.
நான் நான் நீ சரி நோ டவு
யார் குடிச்சது? நீ குடிச்சல எப்படி சொல்ற நீ? எப்படி நீ தானே குடிச்சிருப்ப?
நான் எத்தனைக்கு முதல் காலியாக தான் இருந்திருக்குண்ணா.
டேய்
நல்லா ஞாபகம் பற்றி பாரு.
இல்லைடா இல்லைடா, எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குடா. நான் எடுத்துடா இங்கே நான் வச்சுட்டு இருந்தேன், வாங்கிட்டு வந்தேன், ஸ்நாக்ஸ் வச்சேன், இந்த ஸ்நாக்ஸ் முறுக்கு வச்சுருக்கேன், மிக்சர் வச்சுருக்கேன், எல்லாத்தையும் வச்சு சாப்பிட்டுட்டு படுத்துக்கணும்.
சரி இதெல்லாம் நீ பண்ணது.
ம்
நான் போன வண்டி வாங்கினேன், எல்லாம் பண்ணேன், வந்தேன். சரி நீ ஏதோ
நீ எப்போ வந்தேன்னு எனக்கு தெரியாதுடா. நான் ஃபோன் பேசிட்டு பண்ணி வந்துருக்கேன்.
அண்ணா நீ ஃபோன் பேசும்போது டிஸ்டர்ப் பண்ண, ஃபோன் பேசும்போது டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுண்ணா.
டேய் எனக்கு சந்தேகமாகடா, உன் மேலே தானே சந்தேகமாக இல்லைடா டேய், நீ எனக்கு எனக்கு தெரியும்டா. நான் நான் இவ்வளோ ஃபுல்லாக குடிச்சிருக்கடா.
நான் ஆனால் நீ ஓனர்கிட்டலாம் பேசல, உங்கள் ஆளுகிட்ட பேசிக்கிறேன் அப்படின்னு நினச்சேன் நான்.
நான் அந்த கேப்பில் தானே நீ குடிச்சிருக்க நீ.
உங்கள் ஆளுகிட்ட பேசும்போது எதுக்கு டிஸ்டர்ப் பண்ண, நான் சைலண்டாக உட்காந்துருந்தேண்ணா.
ஏய் நான் நான் ஓனர்கிட்ட பேசிட்டு இருந்தேன்டா. ஓனருக்கு என்ன பில்லு எல்லாத்தையும் சொல்லணும்லடா.
அண்ணா அது எனக்கு தெரியாதா?
நான் எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கிற கேப்பில் முடிச்சுட்டு இருக்கிறியாடா நீ. நான் என்னடா பண்ணுவேன் நான்? ஐயோ ஐயோ ஐயோ, எனக்கு மண்டியே குழப்பமா இருக்குது, எனக்கு ஒன்றுமே புரியலையே எனக்கு.
நோ, நான் இடையிலண்ணா, நீ வேற ஏன்னா நோ
ஐயோ சாமி, நான் எனக்கு எனக்கு இதனால டைம், இதுக்கப்புறம் நான் சாப்பிட முடியாதா?
நோ, நான் உன் மேலே தான் சந்தேகமாக இதுண்ணா. முதல்ல குஸ்தியாண்ணா.
ஏன்டா இப்படி பண்ணுற?
ஓ, எனக்கு உன் மேலே தான் டவுட் ஆகுது, முதல்ல குஸ்தன்னு நினைக்கிறேண்ணா.
ஐயோ எனக்கு கிறுக்கு பிடிச்சிரும் போல இது. எனக்கு சதஸ் சாப்பிடலாம். ஐயோ கடவுளே, எவ்வாறு சோதிக்கிற? ஏய் டேய் டேய்,
ஓ, அப்போ நான் நான் இது பண்ணன்றேன் நான். ஏன் ஏன்னா நோ
நீ தாண்டா குடிச்சிருக்க, எனக்கு நல்லா தெரியுதுடா டேய்.
நோ, நான் வந்து சைலண்டாக உட்காந்துருந்தேன்.
அப்போனா என்ன ரெண்டு கண்ணு குட்டியா எனக்கு? எனக்கு என்னன்னா பார்த்தவன் முட்டாளா, நான் முட்டாளா? நீ ஏன் குடிச்சிருக்க? இது நீ யாரும் யாரா இருக்கான்?
ஓ, அப்போ நான் போய் சொல்லுண்ணா.
இங்கே பாரு, யாருனா இருக்காங்களா பாரு. இங்கே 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 பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே யாருனா இருக்காங்களா பாரு, இங்கே பாரு. என்னடா நடக்குதுங்க?
ஓ, வேற யாருன்னா வந்துருப்பாங்கண்ணா, வேற யாருன்னா எடுத்து வச்சிருப்பாங்கண்ணா.
ஏன்டா இப்படி பண்ணுற? ஒன்று ஐயோ சாமி, நீ டேய் நீ வேணாடா, நீ எனக்கு எனக்கு வேணாடா, நீ நீ எனக்கு வேணாம், சுத்தமாக வேணாடா.
நான் வரது மாதிரி யாருன்னா வந்து எடுத்து போயிருப்பாங்க. அப்படின்னா பாட்டில் எடுத்து போயிருப்பான்.
இந்த மாதிரி வேலைன்னா எனக்கு பண்ணாடா, எனக்கு சுத்தமாக வேணாடா. இந்த சிங்களம் லாஸ்டா நீ போடுறா, நீ எனக்கு வேணாடா. இனிமேல் எனக்கு ட்ரிப்புக்கே வேணாடா நீ.
ஓ, சாதாரண ஒரு விஷயத்துக்கு போய் நான் வேணான்றேன்.
எனக்கு எனக்கு வந்து ஆமாமாடா, எனக்கு இதுதான்டா முக்கியம்.
ஓ, வேற
ஐயோ
இவனுக்கா குடிக்க தெரியாது? என் கிளாஸையும் சேர்த்து குடிச்சு விட்டு எம்டி கிளாஸ் நக்கா விட்டு.
சாமி, ஐயோ சாமி, எனக்கு ஐயோ எனக்கு உயிராச்சே.
நான் பண்ணிதான் பரவாயில்லண்ணா, யாராவது பண்ணிக்கிறாங்க. என்னண்ணா நான் என்ன சந்தேகப்படுறா?
ஐயோ என் நண்பன் மொத்தமே குடிச்சிட்டு இருக்கிறானே. ஐயோ ஐயோ ஐயோ
என் வீட்டு கண்ணு குட்டி என்னோட மல்லு கட்டி என் மார்பில் முட்டுதடி.
ஐயோ சாமி, நான் என்ன பண்ணுவேனே எனக்கு தெரியலையே. ஐயோ ஸ்நாக்ஸ் எல்லாம் கிடையாது, என்ன பண்ணுறதே தெரியலையே. ஐயோ சாமி,
நோ, நானா ஊதிக்காம பாருண்ணா.
ஏய், உன்னை தெரியும்டா எனக்கு. என்னென்ன வேலைக்கு எப்படி எப்படி முடிய டைப் டைப்பா மாத்துவேன்னு எனக்கு தெரியும்.
ஸோ என்னால் முடியலப்பா சாமி. நான் சாப்பிட்டு படுக்கலான்னு ஆசையோடு வந்தனே, எல்லாத்தையும் கெட்டு குட்டி சோறு ஆக்கிட்டியாடா படுவாய். என்னடா இப்படி பண்ணுற? ஏய் நீ போடா, டேய் நீ போடா, நீ போடா, ஏந்து போடா டேய், டேய் நீ ஏந்து போடா, டேய் நீ ஏந்து போடா, நீ வேணாடா, எனக்கு வேணாடா, எனக்கு வேணாடா, சரக்கு வேணாம், ஒன்று வேணாடா, நான் போய் படுக்கிறேன், போடா, வேணாடா, போடா போடா, நீ இனிமேல் எனக்கு வேணாடா, எனக்கு சரக்கு சாப்பிட்டு எனக்கு எதுவுமே வேணாடா, போடா.
நோ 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 நோ, வேற எதனா வச்சிருப்பேன் என்ன சும்மா ஏன்னா இது பண்ணு.
Thanks for watching.